வணக்கம். I love Muhammad. நான் நபிகள் நாயகத்தை விரும்புகிறேன், நபிகளாரை நான் நேசிக்கிறேன். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு இஸ்லாமியருக்கு சொல்வதற்கு உரிமை இல்லையா என்ன? முதல்ல என்ன விஷயம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி yogi adityanath என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய நபர் பேசி இருக்கக்கூடிய வீடியோவை முதல்ல பாருங்க.
एक तरफ इस्लाम के में कहते हैं कि हम बुत परस्ती का विरोध करते हैं, ये उनका विषय है, उनका दर्शन है, उनकी फिलॉसफी है। हम तो मूर्ति पूजक हैं, हम मूर्ति पूजक हैं, भगवान की उपासना करते हैं, साकार ब्रह्म का भी और निराकार ब्रह्म की भी उपासना सनातन धर्म की इसकी इजाजत देता हमें। और इस्लाम का अनुयायी कहता है कि हम बुत परस्ती का विरोध करते हैं, उससे वे नफरत करते हैं।
உத்தரப்பிரதேசம் கான்பூர், செப்டம்பர் நான்காம் தேதி. உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் நபிகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கான்பூர் பகுதியை சார்ந்த இஸ்லாமிய மக்கள் சில பதாகைகளோடு, பேனர்னு சொல்றோம் இல்லையா, அதுல I love Muhammad என்கிற வாசம் அடங்கிய பதாகைகளோடு அவர்கள் ஒரு ஊர்வலம் செல்கிறார்கள். சில இடங்களில் அந்த பதாகைகளை தூக்கி கெட்டி விடுறாங்க. இப்போ இந்து மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் I love Muhammad என்கிற பேனரோடு கோஷத்தோடு இஸ்லாமிய மக்கள் சென்றார்கள் என்பதற்காக ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அன்றைய தினம் மட்டுமே நீங்க முப்பதற்கும் அதிகமான எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது கான்பூர்ல நடந்த நிகழ்வு. இதற்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த I love Muhammad என்று சொல்லக்கூடிய இந்த கோஷம், இந்த முழக்கம், இந்த வாக்கியம் இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங்ல முதலிடத்துல வருது. எல்லோரும் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். உலக அளவில் முதலிடத்தை படிக்கிறது பிடிக்கிறது I love Muhammad என்கிற சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வாக்கியம். இப்போ யோகி கொதித்து போகிறார். உத்தரப்பிரதேசத்துல எங்களுடைய ஆட்சி நடக்கும்போது என்ன புதுதா இப்படிப்பட்ட விஷயம், புதிதாக இது? உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் நபிகள் தினத்தின் போது இது சொல்வது என்பது வழக்கமான ஒன்று, புதிதெல்லாம் கிடையாது. புதுசு புதுசா இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் புது நிகழ்ச்சிகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்ல, கூடுதலாக yogi adityanath ஒரு செய்தியை சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, வரும் தலைமுறையினர் கூட மறக்க முடியாத அளவிற்கான தண்டனையை நாங்கள் கொடுப்போம். இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றுவதற்கான முயற்சியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஏதோ இந்த மனநிலை சரியில்லாதவர்கள் பேசுவார் இல்லையா, அதே மாதிரி பேசுறாங்க. இங்க இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியர்கள் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கிறார்கள்? யோகி சொல்லணும் இல்லையா?
இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதச்சார்பற்ற நாடு. இப்போ யோகி சொல்வதுதான் இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மத சுதந்திரத்திலேயே இவர் கை வைக்கிறார். இப்போ எனக்கு பிடித்த மதத்தை, எனக்கு பிடித்த விஷயங்களை செய்வதற்கான உரிமை எனக்கு இருக்கா இல்லையா? இல்லையா? இப்போ I love முகமதுன்னு எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கா? இருக்கு இருக்கு. அதில் தலையிடுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை? பொது இடங்கள்ல இந்த மாதிரியான பேனர் வைக்கப்படுகிறது என்றால் பொது இடங்கள்ல எல்லா மத நம்பிக்கையாளர்களுடைய பேனர்களும் வைக்கப்படுகிறது. யாராவது பிரச்சனை பண்றோமா? அரசு எந்தெந்த இடமெல்லாம் அனுமதி கொடுக்க கொடுத்திருக்கிறார்களோ அந்த இடங்களில் எல்லாமே எல்லா மத நம்பிக்கையாளர்களுடைய இது போன்ற விஷயங்களும் செயல்படுத்துவதற்கான அனுமதி இருக்கிறது. அது உரிமை, அவர் அவர்களுடைய அவர்களுக்கு கொடுத்து அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. அதில் தலையிடுகிறார் நம்முடைய உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய yogi adityanath. இப்ப நீங்க பாருங்க, கான்பூரில் இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. இதற்கு எதிராக yogi adityanath பேசியிருக்கிறார். அதற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. அது குஜராத், உத்தராகண்ட், அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, தெலுங்கானா, இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் பற்றி படர்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் இருக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்புகளை சொல்லலை, ஆர்எஸ்எஸ்காரர்களை இதில் சேர்த்துக்காதீங்க. ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கும் இந்து அமைப்புகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எல்லா மதத்தையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஏராளமான நல்ல இந்து அமைப்புகள் இந்தியாவில் ஏராளமாக இருக்கிறது. அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் ஏன் இதை கண்டிக்க மறுக்கிறார்கள்? அவங்க தானே கண்டிக்கணும். அதானே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் கண்டிக்கல? நான் ஒன்று சொல்றேன். இந்தியாவில் கடந்த ராமநவமி காலகட்டங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய பள்ளிவாசல்கள், தொழுகை நடத்தக்கூடிய பள்ளிவாசல்களை டார்பா போட்டு மூடணுங்கிற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு சங்கபரிவார கும்பல் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? உலகத்தில் எங்கேயாவது இப்படி நடக்குதா? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இந்த நாட்டில் எல்லாருடைய வழிபாட்டு உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் ராமநவமி நடக்கக்கூடிய காலங்களில் இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் எல்லாம் டார்பா போட்டு மூடணும்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு யார் உரிமை? இந்த மாதிரியான அடக்குமுறையை இவனுக்கு செய்கிறானுங்க அப்படின்னா எவ்வளவு கேடு கட்டவனுங்க இருப்பான் யோசிச்சு பாருங்க. அப்ப இதை கண்டிக்க வேண்டியது யார்? இஸ்லாமியர்களா? முஸ்லீம்களா? இதுக்காக போராட்டம் நடத்தணும் கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள், இந்து அமைப்புகள் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கு. இப்போ ஒண்ணுமில்லை, இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இப்போ பானு முஷ்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். புக்கர் பரிசு வாங்கியவர், இந்தியாவில் புக்கர் பரிசு வாங்கிய ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். சரியா? அவர் ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமியர்.
தசரா பண்டிகையை அவர் வந்து குத்து விளக்கேற்றி துவங்கி வைப்பதாக கர்நாடகாவில் ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது, தசரா நிகழ்வு. இப்போ ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலெல்லாம் உடனே வரானுங்க. அது எப்படி ஒரு முஸ்லீம் எப்படி வந்து குத்து விளக்கேற்றி தசரா பண்டிகையை இது பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் விஷயம் கோர்ட்டுக்கு போகுது. இன்னைக்கு கோர்ட்டு கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிச்சிருக்கு. பானு முஷ்டாக் தான் தசரா பண்டிகையை குத்து விளக்கேற்றி துவங்கி வைப்பார், அது நிகழ்ந்திருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் ஆர்எஸ்எஸ்கார் நான் என்ன கேட்குறேன்னா, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ மக்களிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைப்பது தான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய வேலை. ஆனால் ஒற்றுமையை பாதுகாக்க பாதுகாக்க வேண்டியது யாரு? இந்த இந்த மதத்தை சார்ந்த எல்லா முக்கியமான நபர்களுக்கும் இருக்கிறது. அப்போ மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலுடைய இந்த சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒன்று பாருங்க, நவராத்திரி வந்து இப்போ ரெண்டு நாளில் முடிய போகுது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இதையொட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை யோகி சொல்வதன் மூலமாக அப்பாவி இந்து மக்களின் மீது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு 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 கபட அரசியலை முன்வைப்பதன் மூலமாக தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்கு இது பயனுள்ளதாக முடியும் என்பது இவர்களுடைய கணக்கு. அதைத்தான் இவர்கள் செயல்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் நூறு வருடங்களாக இதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அது ஒருபோதும் நடக்காது என்பதை இந்திய மக்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். யோகி மாதிரியான ஆட்கள் இப்படியெல்லாம் செயல்படக்கூடாது. இதெல்லாம் வந்து நமக்கு அதான் சொல்றது, மனநிலை சரியில்லாதவர்களைப் போல நடந்து கொள்ளக்கூடிய சூழல்ல yogi adityanath இருக்கிறார். என்ன சொல்லணுங்க, இப்படி நடக்குது, சரி, இதுக்கு பிரச்சனை பண்ணவனை தானே தூக்கி உள்ள போடணும். அவரவர்கள் அவரவர்களுடைய இறை தூதர்களை அவர்கள் அவ அவரை பற்றி பேசுவதோ அவரை விரும்புவது என்று சொல்வதோ அவர்களுக்கு உரிமை இல்லையா? அதை தடுப்பதற்கான உரிமை யாருக்கு இருக்கு? இப்போ இதை இந்த தடுப்பவர்களின் மீதானே வழக்கு தொடுக்கணும், தடுப்பவர்களை தூக்கித்தானே உள்ள போடணும், தடுப்பவர்களின் மீதான எஃப்ஐஆர் போடணும். ஆனால் அதை எதுவும் பண்ணாமல் அமைதி வழியில் நடத்திய ஒரு நிகழ்வில் அது சம்பந்தப்பட்டவர்களின் மீது எஃப்ஐஆர் போடுவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.